சேல் போட தொடங்கி இருக்கிறேன். எவ்வளோ அழகா இருக்குண்டு. இதெல்லாம் வந்து பெரிய ஆக்களுமே வந்து போடக்கூடிய மாதிரி இருக்குங்க. ரெண்டு ஜீன்ஸ் ஆறாயிரம் ரூபாய். அதாவது வந்து ஒரு ஜீன்ஸ் வந்து மூவாயிரம் ரூபாய்க்கு வந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். பார்த்தீங்கன்னு சொன்னா பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லி. இல்லை பிடிச்ச ஷர்ட்டே வந்து எனக்கு இதுதான். என்னன்னு சொன்னா இந்த நருட்டோ, எனக்கு நருட்டோ வந்து நெக்ல வந்து ஓகே தெரியும். இது இந்த நெட் மாதிரி. ஆனால் இது வந்து இது உங்களுக்கு தெரியும். இது இப்போ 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 வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா பாய்ஸ் கிழிஞ்ச கிழிஞ்ச இந்த கூடுதலாக வந்து கேட்குற இப்பதான் பெரிய ஆட்களுக்கு இருக்கிற மாதிரி டபுள் ஃபார்ட்டி அப்படி எதுவும் போகணும்னு சொன்னா இந்த கவுன் தான். இப்படி கவுன் கொண்டு வந்திருக்கோம். இதுல வந்து வந்து இந்த பொம்மை குட்டியோட வந்து ஒரு கோட் வரும். நல்ல குடவட்டு கவுன் பாத்தீங்களா? கழுத்து கீழே வந்து எப்படி எவ்வளவு கிராண்டா இருக்குன்னு சொல்லி பாருங்க. ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to S S vlog. இன்னைக்கு எங்களோட சேனல்ல என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னா, அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு மூணு நாட்களாக வந்து தொடர்ச்சியா வீடியோ போடையில. உண்மையா உங்களுக்கு தெரியும் ஏன் வேலை வீடியோ போட்டிருக்க மாட்டேன்னு. என்ன சரியான வேலை, வருஷம் வருது, கடையில நிக்கணும், மற்ற வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய ஆர்டர்ஸ் வருது, அதை வந்து நாங்கள் அனுப்பணும். மற்ற வந்து அது மட்டும் இல்லாம வந்து ஒரு வீடியோல சொல்லியிருந்தேன்னா நான் தையல் தச்சு வந்து அனுப்பணும்னு சொல்லி, அப்ப அந்த தையல் வேலை அப்படி இப்படின்னு சொல்லி மாறி மாறி நிக்க நேரம் இல்லை, இருக்க நேரம் இல்லாம வந்து வேலையால வந்து மூணு நாள் தொடர்ச்சியா வீடியோ போடல. இன்னைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா ஆஹ் திருப்பியும் வந்து உங்களை வந்து சந்திக்கிறதுக்கு வந்திருக்கிறேன். என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா வருஷத்துக்காக வந்து எல்லா இடமுமே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஆஃபர் போகுது, மலிவு விற்பனை அப்படி இப்படின்னு சொல்லி போய்க்கொண்டே இருக்குது. இந்த என்ன சொல்றது, டிக்டாக், ஃபேஸ்புக், யூடியூப் திறந்தாலே பார்த்தா மலிவு விற்பனை சேல் அப்படி இப்படின்னு போய் கொண்டிருக்கு. அப்போ எங்கட கடையை வந்து திறந்த வந்து இப்போ புதுசாக தான் திறந்திருக்கோம். ஆனாலும் வந்து எங்கட கடையில சேல் போடாம விடக்கூடாதுன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா சேல் போட தொடங்கி இருக்கிறோம். என்னன்னு உங்களுக்கு நான் காட்டணும். ஓகே, அது மட்டும் இல்லை, இப்போ புது கலெக்ஷன் எல்லாத்தையும் பார்க்கறதுக்கு முதல் கேர்ள்ஸுக்கு காட்டி நீங்க பாய்ஸுக்கு காட்டலையா, பாய்ஸுக்கு சேல் இல்லையான்னு சொல்லி நிறைய பேர் கேட்பீங்க. பாத்தீங்கன்னு சொன்னா பாய்ஸுக்குமே இருக்குது, கேர்ள்ஸையும் விட நிறைய கலெக்ஷன் வந்து பாய்ஸுக்கு தான் இருக்குது. வாங்க காட்டுறேன். ஓகேங்க. ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ஜீன்ஸ் எல்லாமே வந்து, அதாவது இந்த ஜீன்ஸ் சொன்னா பாத்தீங்கன்னு சொன்னா அப்படியே பேக்கிங் அப்படியே புதுசா அப்படியே உடைச்சி அப்படியே இருக்குது எல்லாம். பாத்தீங்கன்னு சொன்னா இங்கே பேட்ச் வச்சது. உண்மையா இப்ப பாய்ஸுக்கெல்லாம் ஜீன்ஸ் எடுக்கிறோன்னு சொன்னா டெனிம் ஜீன்ஸ் எடுக்கிறோம்னா நாலாயிரத்தி அஞ்சூறு ஐயாயிரம் ரூபா. அதோட வந்து எங்கட கடையில பழமையாய வந்து இந்த ஜீன்ஸ் வந்து நாங்க என்ன பிரைஸ் கொடுக்குறாங்கன்னா மூவாயிரத்தி எண்ணூறு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இது வந்து இப்ப நாங்க கொடுக்குறோம் வந்து ரெண்டு ஜீன்ஸ் ஆறாயிரம் ரூபா. அதாவது வந்து ஒரு ஜீன்ஸ் வந்து மூவாயிரம் ரூபாய்க்கு வந்து நாங்க கொடுக்குறோம். உண்மையா பாத்தீங்கன்னு சொன்னா நல்ல கலெக்ஷன். என்னன்னு சொல்றது, முன்னுக்கு பேட்ச் வச்சது இதெல்லாம் நாங்க வந்து முதல் சுதேசனுக்கு எடுக்கையில நாலாயிரத்தி ஐநூறு ஐயாயிரம் ரூபாய்க்கு தான் நாங்கள் வந்து ஜீன்ஸ் எடுக்கிறோம். இதெல்லாம் வந்து வேறு லெவல் வடிவாகவும் இருக்கும், மாடலாகவும் இருக்கும். ஓகே, இப்படி வந்து நிறைய இருக்கு. லாக் டார்க் கலர், லைட் colour அப்படின்னு சொல்லி நிறைய இருக்கு. மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ அந்த மாடலை பார்த்தீங்கன்னு சொன்னா கூடுதலாக பின்னுக்கு படம் வந்ததான், ஷர்ட்டாக இருக்கட்டும் என்னவா இருக்கட்டும் பின்னுக்கு படம் வந்ததான் வந்து முதலாக இருக்கிறது trending ஆக போய் கொண்டிருக்கோம். இந்த இதெல்லாம் வந்து எங்களோட கடையில் வந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து எக்ஸல், லார்ஜ், மீடியம் எல்லா சைஸும் இருக்குது. இது இந்த ஷர்ட் எல்லாமே வந்து நல்ல ஷர்ட் தான். இதெல்லாம் வந்து நாங்கள் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு சேல் போடுறோம். பார்த்தீங்களா? அதில் கலர் இருக்குது. ஓகே, மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் பாய்ஸோட ஷோர்ட்ஸ். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல trending பிளாக் கலர் ஷோர்ட்ஸ் வந்து இது வந்து வெளியில வந்து போகுது ரெண்டாயிரத்தி எண்ணூறு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் அப்படி போகுது. இதெல்லாம் வந்து சேலுக்கு வந்து நாங்கள் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வந்து போடுறோம். பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லி இல்லை பேட்ச் வச்சு நல்ல வடிவாக இருக்குது. உண்மையாக வந்து இதெல்லாம் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நல்ல லாபம். இதையும் வந்து பார்த்து எடுத்துக்கொண்டு போங்க. வேறு இந்த ஷர்ட் என்ன பெரியாக்கள் இந்த ஷர்ட் இதெல்லாம் வந்து பெரிய சைஸ் ஷர்ட். இதே பாருங்க, இதெல்லாமே வந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நாங்கள் வந்து கொடுக்குறோம்.
ஆயிரத்தி ஐநூறு.
இது வந்து உண்மையிலுமே வெளிநாடுகளில் வந்து எவ்வளோ ப்ரைஸ் பாருங்க. இது வந்து யூரோவா?
ம்
இது வந்து யூரோ பத்தொன்பது யூரோன்னு சொன்னால் எவ்வளோ சைஸ் வருது? ஒரு யூரோ சும்மா முந்நூறுரூவான்னு சொல்லி பார்த்தாலும் மூவாயிரம் ஐயாயிரம் ரூபாய்க்கிட்ட வரும் ஒரு ஷர்ட்.
ஐயாயிரம் ரூபாய்க்கிட்ட வரும்.
ஆனால் இப்போ இங்கே பாருங்க, இங்கே வந்து நாங்கள் ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வந்து ஷர்ட் வந்து கொடுக்க போகிறோம். இதுலேயும் வந்து கலர்ஸ் இருக்குது. ஓகே பாருங்களா, இதெல்லாமே வந்து பெரிய சைஸ். ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு சும்மா உண்மையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி ஐநூறுவாய்க்கு கொடுப்பு எடுக்கலாமான்னு கேட்டால் இல்லை. ஆனால் இதெல்லாம் வந்து ஆயிரத்தி ஐநூறுவாய்க்கு நல்ல லாபம் எடுத்துக்கொண்டு வேலைக்கு போடலாம், இங்கே போகைக்க போடலாம். ஓகே, வேறு எல்லாமே கீழே எடுத்து வச்சுட்டா வேட்டா பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஷர்ட் எல்லாமே வந்து நாங்கள் ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தான் கொடுக்க போகிறோம். உண்மையாக வந்து இது வேறு லெவல் ஷர்ட். எனக்கு இந்த நான் சொன்ன நான் முதலே இதுக்குள்ள பிடிச்ச ஷர்ட்டே வந்து எனக்கு இதுதான். என்னன்னு சொன்னால் இந்த துணி அந்த இது மெட்டீரியல் எல்லாமே வந்து வேறு லெவல் போடும் வந்து ஒரு நல்ல வடிவாக இருக்கும். இது இந்த ஷர்ட் வந்து கலர்ஸ் இருக்குது. இது வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நாங்கள் வந்து போட போகிறோம். ஓகே, கலர்ஸ் காட்டுங்க. இந்த பாருங்க கலர்ஸா இது பார்த்தீங்களா? ஓகே, வேறு வேறு இது எல்லாமே jeans.
வேறு எனக்கு T-shirt இருக்குது.
Ah okay, T shirt. T shirt வந்து ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்க போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல டிஷர்ட். இங்கே பாருங்க, பெகி டிஷர்ட் வந்து நாங்கள் வந்து மூவாயிரம் விற்று நாங்கள் ரெண்டாயிரத்தி அஞ்சூறு மூவாயிரம் விற்றுனா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இது வந்து நாங்கள் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம்.
இந்த டிஷர்ட் மூவாயிரம் இத்தனை.
எல்லாமே வந்து வேறு லெவல், முன்னுக்கு பின்னுக்கெல்லாம் வந்து இழுத்து போட்டது பார்த்தீங்களா. இதில் வந்து ரெண்டு கலர்ஸ் இருக்காது, அதில் வந்து சைஸும் இருக்குது. இந்த பாருங்க, இங்க பாருங்க பின்னுக்கு படத்தை கேர்ள்ஸுமே வந்து எடுத்து போடலாம். மீடியம் சைஸ் வந்து கேர்ள்ஸ் எடுத்து போட்டாலும் நல்லா அழகா இருக்கும். ஓகே, வேற மற்றது ஓகே. மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஷோர்ட்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் இந்த விலைக்கு எடுப்பீங்களான்னு எனக்கு என்ன சொல்ல இல்லாது, உண்மையாக அங்கேயும் எடுக்க இல்லாது. பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் இந்த ஷோர்ட்ஸ் எல்லாம். இதில் வந்து கலர் இருக்கு. இது வந்து வெறும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய். பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து நல்ல துணி. இங்கே துணியை துணி டிசைன் எல்லாமே புது டிசைன், புது மாடல். இது எல்லாமே வந்து நாங்கள் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்க போகிறோம். ஓகே, இப்போ வந்து இதை கொண்டே முன்னுக்கு போட்டு சேல் போடுவோம். அடுத்து வந்து நான் நியூ கலெக்ஷனையும் காட்டுவோம். உங்களை தான் சேசன். ஓகே, இப்போ நாங்கள் கொண்டே நாங்கள் முன்னுக்கு சேல் போட்டுட்டு அடுத்து வந்து உங்களுக்கு நியூ கலெக்ஷனை வந்து காட்டுறேன். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையாக என்னன்னு சொல்றது, ஜோசிப்பிங்க தானே புது வருஷத்துக்கு வந்து எங்களோட சப்ஸ்கிரைபர் மற்ற வந்து கடை போட்டிருக்கோம். எங்களோட இடத்துல இருக்கிறவர்களுக்கு நாங்களுமே வந்து கொஞ்சம் விலை குறைவாக வந்து மலிவாக வந்து சேல் போட்டு கட்டாயம் கொடுக்கணும். அப்போ தான் வந்து கஸ்டமர் வந்து எங்களை தேடி வருவாங்க. அதனாலேயே வந்து நாங்கள் கஸ்டமருக்கு பார்த்து பார்த்து உண்மையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுல எல்லாம் உங்களுக்கு பார்க்க தெரிஞ்சிருக்கு. இந்த சோர்ஸ் எல்லாம் நாங்கள் ஆயிரத்தி ஐநூறுரூவாய் கொடுக்குறோம்னு சொன்னால் எங்களுக்கெல்லாம் இதுல எல்லாம் பெரிய அளவில் லாபமே இருக்காது. கடை போட்டு என்ன வந்து நாங்கள் ஒரு மாதம் சரியாக ஆகல. ஆனால் வந்து கட்டாயம் வருஷத்துக்கு நாங்கள் எங்களுடைய கஸ்டமருக்காக வந்து கேட்ட கேட்டும் இருந்த சேல் போடலையா சேல் போடலையா வந்து அவங்களுக்காக வந்து மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் சம்டைம் சில பேர் வந்து என்ன வீடியோ பார்த்துட்டு வந்து எடுக்கிறாக்களும் இருக்கிறோம். அவங்களுக்காக கட்டாயம் வந்து நாங்கள் சேல் போடணும்னு வச்சு இவ்வளவுமே வந்து போட்டிருக்கிறோம். வாங்க வந்து சில கூடுதலானாக்கள் இங்கே இருந்து பார்க்குறார்கள். என்னன்னு சொல்றேன், இந்த கடைக்கு வந்து உடுப்பு எடுக்கிறார்கள் கூடுதலானாக்கள் வந்து சொல்றது அக்கா உங்களை வீடியோ பார்த்துட்டு வந்து நான் அந்த உடுப்பு இருக்கா இந்த உடுப்பு இருக்கா நேரடியாக வந்து கேட்குறாக்கள் இருக்குது. அப்படி வீடியோ பார்க்குறாக்கள் இருந்தால் கட்டாயம் வந்து இந்த சேல் எல்லாத்தையும் வந்து முந்தி கொண்டு அள்ளுங்க. ஏன்னு சொன்னால் டக்குன்னு முடிஞ்சிடும். ஆயிரத்தி அஞ்சூறு சோர்ஸ்ன்னு சொன்னால் டக்குன்னு எடுத்துட்டு போயிடுவாங்க எடுத்துட்டு போயிடுவாங்க பொடியல். ஆயிரத்தி அஞ்சூறு ரூபாய்க்கு சட்டைன்னு சொன்னால் டக்குன்னு எடுத்துட்டு போயிடுவாங்க. ஓகே வாங்க. ஆட்கள் இல்லாத ரோட்டில் சேசனுக்கு வீடியோ எடுக்க பக்கம் அவங்க பாருங்க.
ஜூம் பண்ணி எடுங்க, ஜூம் பண்ணி
அவருக்கு பக்கம் வீடியோ எடுக்கிறதுக்கு பக்கமா வந்து மாற்றி விட்டுருக்கிறேன். யாரும் பார்த்தா என்ன நினைப்பினமா, அவர் கொஞ்சம் சை டைப். ஆ
கதை எங்க கதை எங்க வடிவா
ஆயிரத்தி ஐநூறு ரெண்டு எழுதி போட்டிருக்கு, லைனில் இருக்குது.
லைன் லைன்ல இருக்கு, லைன்ல
இந்த என்ன சொல்லுங்க, சில உடுப்புகளை வந்து ப இதெல்லாம் பார்த்தோன்னே தெரியாது வழியாரு. அதான் நான் போட்டுட்டு வந்தேன் அன்றைக்கு.
இப்படி எடுத்து எடுத்து போட்டுருக்குண்டா பாருங்க.
ம் ஆயிரத்தி ஐநூறு
இல்லைன்னா களை வேண்டாம், நான் எடுத்து கொடுப்பேன். ரெண்டு மூணு சட்டை
ஆயிரத்தி அஞ்சூறுரூவாய்க்கு என்ன தையல் கூலியே வேறு முந்நூறு எழுநூறுவா எண்ணூறுரூவா ஒரு சட்டைக்கு.
களவில்லை. எண்ணூறுரூவா. ஆ சட்டை உங்களுக்கு
ம் இதெல்லாம் நல்ல சட்டை.
இதெல்லாம் வடிவான சட்டை.
ம்
நாங்களே கட்டி
இவருக்கு சரியான வெக்கமாம் வீடியோக்குங்க. முகத்தை பாருங்க.
தொப்பியோட நிற்கிறாள் முகத்தை அப்படியே
சரி, நீங்கள் நியூ கலெக்ஷன் அதில் காட்டுங்க.
நீங்கள் காட்டுங்க சேசன், சேசன் நீங்கள் காட்டுங்க.
சுரேசன் போட்டு காட்டு உடுப்பு
நியூ கலெக்ஷன்.
இங்கே பாருங்க,
ஆ வடிவா கதைங்க. க அந்த கடையில் நிற்கிறார்கள் வந்து கதைக்கிறதுல தான் வந்து ஆக்களை கவரணும் தெரியுமா?
நாங்கள் ஆக்களோட கதை.
ஆ அப்போ போனோட கதைக்க மாட்டீங்க அப்படியா?
வீடியோவில்
போனோட நீங்கள் வ அப்படி இல்லை, வேற ஆக்கள் வந்து ஒரு ஆக்கள் தான். இதில் எத்தனை ஆயிரம் பேர் பார்த்து கொண்டு நிற்பேன் தெரியுமா? அப்போ கதைங்க முன்னுக்கு ஆக்கள் நிற்கிறேன்னு நினச்சி கொண்டு வாங்க. நான் அப்படித்தான் ஆக்களோட கதைக்கிறேன்.
என்ன எனக்கு சொல்லு, எனக்கு சொல்லு.
எனக்கு சொல்லு அண்ணே.
எனக்கு சொல்லுங்க. ஆ
இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க.
அண்ணா என்ன விலை அது?
ஆ
ஆ
என்ன விலை?
இல்லை இல்லை இல்லைம்மா,
ஆ
நீங்கள் சொல்லுவா வா.
நான் அண்ணன் நீங்க வேணா அம்மான்னு சொல்றீங்க. அண்ணன் அண்ணன்
ஐயோ கடவுளே. ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ஷர்ட் எல்லாமே வந்து புதுசா வந்தது.
Shirt T shirt shirt T shirt
சாரி, இந்த டிஷர்ட் எல்லாமே வந்து புது மாடல் புதுசா வந்தது. இப்போ பாத்தீங்கன்னு சொன்னா இவ்வளவு சிப் பட்டன் வச்சது வந்து சிப் வச்ச வந்து அப்படித்தான் போடுறாங்க. இந்த இது பாத்தீங்கன்னு சொன்னா இதுல வந்து இது வந்து கலர் வச்ச டிஷர்ட். இதுல வந்து கலர் வந்து பத்து கலர் வந்திருக்கு எங்கள்கிட்ட. வேணுமான ஆட்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்காத வந்து கூடுதலா வந்து என்னோட கேர்ள்ஸ் தான் ஆர்டர் பண்றீங்க. சம்டைம் உங்களோட ஹஸ்பண்டுக்கோ பாய் ஃப்ரெண்டுக்கோ எடுத்து கொடுக்குறோன்னு சொன்னா இதுல வந்து கலர்ஸ் இருக்கு, பார்த்து ஆர்டர் பண்ணுங்க. ஓகே, மற்ற வந்து இந்த இப்படி இருக்கு. இதுலயும் வந்து பத்து கலர் வந்திருக்குது.
நருட்டோ
நருட்டோ, எனக்கு நருட்டோ தெரியா புருட்டோ தெரியாது,
நான் உருட்ட தெரியும்.
உருட்ட தெரியும் நல்லா. ஓகே, மற்ற வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஃபுல் ஸ்லீவ் ஃபுல் ஸ்லீவ் வந்திருக்கு. பாத்தீங்கன்னு சொன்னா இதுலயுமே வந்து பத்து கலர்ஸ் வந்திருக்கு. என்ன எட்டு கலர்ஸா?
எட்டு கலர்ஸ். ம்
ஆனா வந்து வடிவா இருக்கும் இல்ல போட ஆக்கள் உயரமான ஆக்களுக்கு போட வடிவா இருக்கும்.
பாய்ஸ் ஐட்டம் எல்லாம் சுரேசனுக்கு தான் தெரியும். ஆ ஓ வடிவா இருக்குது, கொஞ்சம் வடிவா இருக்கும் இது. மற்ற பாத்தீங்கன்னு சொன்னா அது முதல் காட்டின வந்து பட்டன் வச்சா இது வந்து ஸ்லிப் வச்சது. இதுலயும் வந்து எட்டு கலரா பத்து கலரா எட்டு கலர் வந்திருக்கு இதுலயுமே வந்து நாற்பத்தி ரெண்டு சைஸ்.
இது எட்டு கலர்.
ஓகே, மற்ற வந்து பெரிய ஆட்களுக்கு வந்து நாங்கள் எடுத்திருக்கிறோம் big size four X L.
பிக் சைஸில் four XL
ஃபுல்லாகவே வந்து ஃபோர் எக்ஸ்எல் தான். இதுலேயும் வந்து கலர் இருக்குது, பத்து கலர் இருக்குது.
பத்து கலர் இருக்குது.
மற்றது இதுவும் அதே தானே.
ம்
வேறு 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 மற்ற வந்து பிக் சைஸ் வந்து எடுத்திருக்கிறோம். இப்படியும் எடுத்திருக்கிறோம். முன்னுக்கு வந்து பெரிய பட்டம் வரும் இல்லை, அது நம்ம செட் தான் இதா.
அதில் செட் தான்.
ஆ ஓகே ஓகே.
மற்ற அதை காட்டுங்க, உங்கள் பின்னுக்கு இருக்கிற சாரா பிராண்ட். ஆ
இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிக் சைஸ் தான். இது வந்து பெரிய ஆட்கள் வந்து கூடுதலாக வந்து கேட்குற வந்து பெரிய சைஸ் இல்லையாண்டு அவங்களுக்காக வந்து பெரிய சைஸ் வந்து நாங்கள் சொல்லி எடுத்திருக்கோம். கூடுதலாக வந்து பெரிய சைஸ் எடுக்கிறது சரியான கஷ்டமா இருக்கு. எங்க கடையில கேட்டாலும் பெரிய சைஸ் இல்லைன்றாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா கேர்ள்ஸுக்கு ஜீன்ஸுமே வந்து முப்பத்தி நாலே வந்து நான் தேடி எடுத்து சரியா கஷ்டப்பட்டேன். முப்பத்தி நாலு சைஸ் ஜீன்ஸ் தேடி எடுக்க இங்கே வந்து முப்பத்தாறு சைஸ்லாம் கேட்குறாங்க. உண்மையா சரியான கஷ்டமா இருக்கு ஜீன்ஸ் தேடி எடுக்க. கடையில கடையிலேயே இல்லையா, கடலிலேயே இல்லையான்ற மாதிரி தான் சொல்லணும். ஓகே, இது பாய்ஸ்ல. மற்ற வந்து பாய்ஸ்ல வந்து கூடுதலா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த இதெல்லாம் வந்துருக்கு. இதெல்லாம் வந்து இப்ப trending ஆ வாரது. முன்னுக்கு வந்து பின்னுக்கு வந்து பிரிண்ட் செக்ல வந்து. ஓகே, மற்ற வந்து சொல்லியிருந்தா இப்படி இதெல்லாம் வந்து வருஷத்துக்கு வந்த கலெக்ஷன். இது ஷர்ட், இதா இது இந்த மாடல். மற்ற பாத்தீங்கன்னு சொன்னா இதெல்லாமே வந்து நியூ கலெக்ஷன் தான் வந்திருக்கு பாருங்க. இதுலயும் வந்து மூன்று கலர்ஸ் வந்திருக்கு. மூன்று கலர்ஸ் என்ன வந்து ஒன்று வந்து ரோஸ் வந்து கரு அந்த அதுல இருக்கு காட்டுங்க, பச்சை உண்டு.
ரோஸ் ஒன்று, கருப்பு ஒன்று, மற்றது
Green colour
ஒரு பச்சைன்னு சொன்னாலும் அந்த இந்த பச்சை இல்லை, ஒரு நல்ல பச்சை உண்டு. நல்ல பச்சையா நீளமானு சொல்ல தெரியல எனக்கு.
பச்சை
பச்சை ஏன் நல்ல கலர்.
ம் வடிவா.
ம்
ஓகே, இதுலேயுமே வந்துருக்கு. இதில் வந்து மூன்று கலர்ஸ். ஒன்று வந்து சாம்பல் கலர் போல இருக்கு, கருப்பா.
கருப்பு. ம்
ஒன்று வந்து கருப்பு, மற்ற வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு பச்சை கலர், ஆஸ் பச்சை மாதிரி இருக்கு. மற்ற வந்து ரோஸ் கலர். ஓகே, அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ லாஸ்ட்டாக வந்த மாடல் உங்களுக்கு பார்க்கவே தெரியும். இது இந்த நெட் மாதிரி. ஆனால் இது வந்து ஆக நெட் இல்லை. சில ஷர்ட்டுகள் இருக்கு ஆகலம் நெட்டாக இருக்கும். இது வந்து ஆக நெட்ல ஆனால் வடிவா இருக்கு. மற்றது இது இதுவுமே வந்து இப்போ லாஸ்ட்டாக வந்த மாடல் தான். பின்னுக்கு வந்து பிரிண்ட் அடிச்சிருக்கு, முன்னுக்கு வந்து டபுள் பொக்கெட் பாத்தீங்களா? இப்படி இதுலேயும் வந்து மூன்று கலர்ஸ் வந்துருக்கு. ரோஸ் கலர், நாலு கலரா?
நாலு கலர். நாலு கலர். ம்
ரோஸ் கலர், நீல கலர், பச்சை கலர், கிரே கலர். ஓகே, மற்ற வந்து இது இது வந்து எடுத்து வச்சது நல்ல என்னன்னு சொல்றது டெனிம் மாதிரி. ஏன்னா இந்த ஷர்ட் வந்து பாத்தீங்கன்னா டெனிம் ஷர்ட் மாதிரி நல்ல குவாலிட்டி ஷர்ட்.
ம்
இதுலேயும் வந்துருக்கு. இது வந்து மற்ற வந்து ரெண்டு கலர்.
ரெண்டு கலர் இருக்குது அதில்.
ஓகே, மற்ற எல்லாம் கூடுதலாக வந்து பாய்ஸ் ஐட்டம் காட்ட போயிட்டு இந்த இதெல்லாம் இருக்கு.
இது காட்டுனீங்களா?
இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா என்ன என்ன சுரேசன்,
அது வைங்க.
இது என்னது? கொரியன் கொரியன் ஸ்டைல் ஷர்ட் வந்து இது வந்து இது வந்து வந்து எல்லாம் முடிஞ்சு இது மட்டும் தான் இருக்கு போல இருக்கா.
ம்
வெள்ளையில ஒன்றும் ஆ பச்சை கலர் இருக்கா?
பச்சை பச்சை இருக்குது. பச்சை வெள்ளையில் கிடக்கு.
இந்த கிடக்கு பச்சை, வெள்ளையில இருக்கு, பச்சை கிடக்கு.
வெள்ளையில்
இந்த பச்சை இது வந்து கொரியன் ஸ்டைல். ஒவ்வொரு ஒரு ஸ்டைலா வரையும் கொரியன், சைனா அப்படின்னு. மற்ற வந்து பாத்தீங்கன்னா இந்த இப்படி ஷர்ட் இருக்கு. இதுவுமே வந்து நல்ல அழகா இருக்கு. ஓகே, மற்ற வந்து இப்படி கலர்ஸ் இருக்கு.
அது கொரிய ஸ்டைல்.
இது வந்து பெரிய ஆக்களுக்கு த்ரீ எக்ஸ்எல் ஃபோர் எக்ஸ்எல் அப்படியான ஆக்களுக்கு எடுத்து வச்சிருக்கிறோம். இது எல்லாமே வந்து தேடி தேடி எடுத்து வச்சிருக்கிறோம். மற்ற வந்து பாத்தீங்கன்னு சொன்னா உண்மையா வந்து கூடுதலா நாங்க உடுப்பு எடுக்கிறதுக்கு காரணம், அதாவது வந்து உடுப்பு எடுக்கிறது வந்து ஏதாவது விசேஷம்னு சொன்னா உண்மையா உங்களுக்கு தெரியும், வவுனியா போவோம். வவுனியா போனதில்லை, யாழ்ப்பாணம் இல்லாட்டி கிளிநொச்சி தான் கட்டாயம் போவோம். உங்களுக்கு தெரியும். என்னத்துக்காகன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா பாய்ஸுக்கு கூட இங்க வந்து இந்த மாடல் ஜீன்ஸ் எல்லாம் இல்லை. மல்லாயில வந்து மாடல் ஜீன்ஸ் வந்து கூடுதலா இல்லவே இல்லை. பாத்தீங்கன்னு சொன்னா இது எங்கேயுமே வந்து அலைஞ்சி திரிஞ்சு போகக்கூடாதுன்றதுக்காகவே நாங்கள் வந்து மாடல் ஜீன்ஸ் எல்லாம் எங்களோட கடைக்கு தேடி தேடி எடுத்து கொண்டு வந்திருக்கிறோம். பாத்தீங்கன்னு சொன்னா இந்த பாருங்க, இவ்வளவு ஜீன்ஸுமே வந்து புதுசா newyear க்கு வந்தது. முதல் எடுத்த ஜீன்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா முடிஞ்சுது. பாய்ஸுக்கு தெரியும் இங்க இருந்து போற பஸ் காசும் சரி, அது அந்த பஸ் காசு எல்லாம் சேர்த்து இன்னொரு ஜீன்ஸ் எடுத்துடலாம் வந்து இங்கேயே வந்து எல்லா உடுப்பும் எடுக்கிறாங்க. பாத்தீங்கன்னு சொன்னா இங்க இதுல வந்து கலர்ஸ் இருக்கு. இந்த பெகி ஜீன்ஸ்ல வந்து இதை உங்களுக்கு தெரியும். இது இப்ப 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 வந்து trending ஆ போறது இதுதானு சொல்லி பாருங்க. இந்த கலர் இது ஒரு பச்சை கலர் மாதிரி இருக்கு. சரி, இந்த கலர், மற்ற வந்து இந்த நீல கலர், மற்ற வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த கலர், மற்ற வந்து பாத்தீங்கன்னா சொன்னா ஜீன்ஸ்லயே வந்து நாலு பக்கெட். முதல் பாத்தீங்கன்னு சொன்னா ரெண்டு பக்கெட். இந்த ஜீன்ஸுக்கெல்லாம் வந்து ரெண்டு பக்கெட், இதுக்கு வந்து நாலு பக்கெட், கீழே ஒரு பக்கெட் வந்திருக்குது.
ஓகே, மற்ற வந்து இப்படி இதெல்லாம் ஒன்று தான். மற்ற இந்த பிளாக் கலர், மற்ற வந்து பார்த்தீங்கன்னா பிளாக்கும் நீளமும் கலந்த மாதிரி இது நல்லா இருக்கு கலர்ஸ். ஓகே, இன்னொரு விஷயம் வந்து இங்கே வந்து உடுப்படுக்கிறார்கள் இருக்கிற ஐயோ இதில் இருக்கிற இருக்கிற எல்லாம் எடுத்துட்டேனாக்கா வேற ஏதாவது வித்தியாசமாக காட்டுங்கன்னு சொல்லி வித்தியாசமாக காட்டுறது எடுக்கிறதுக்காக தான் இந்த நாலு பக்கெட் ஆறு நாலு பக்கெட் தானே நாலு பக்கெட் கொண்டு வந்துருக்குறோம். ஓகே, மற்ற வந்து இந்த கார்கோ பேண்ட் எல்லாம் இருக்கு பாருங்க. இதுலேயும் வந்து கலர்ஸ் இருக்குது, சைஸ் இருக்குது. மற்ற வந்து டெனிம்லேயே வந்து நான் ரெண்டு சைட்லேயும் பொக்கெட், கீழே வந்து கால் வந்து சுருக்கு இப்படியும் வந்து இருக்குது. ஓகே, மற்றது பெகியில் இந்த பெகி பெகி தான், பெகியில இந்த மாடல் இதெல்லாம் வேறு லெவலில் இருக்கும் உண்மையாக போட்டா. ஓகே, மற்றது ஆ இது வந்து புதுசாக வந்த ஷர்ட்டு, அதாவது வந்து இப்போ வருஷத்துக்காக எடுத்த ஷர்ட்டு. உண்மையான நல்ல வேறு லெவல். இந்த ஷர்ட் எல்லாமே செலெக்ஷன் நான் தான். பாருங்க எப்படி இருக்குன்னு வேணும்னு சொன்னால் ஆர்டர் பண்ணுங்க. உண்மையாக வேறு லெவலில் இருக்கும் போட்டேன். இதில் இந்த கலர்ஸ் உண்டு, இந்த கலர் உண்டு, இந்த பச்சை கலர் உண்டு, இந்த நீல கலர் உண்டு, இவ்வளோ கலருமே வந்து இருக்குது.
சைஸும் மூன்று சைஸ் இருக்குது.
மூன்று, அதாவது வந்து லார்ஜ் எக்ஸல் இல்லை மீடியம் லார்ஜ் எக்ஸல் இவ்வளோ சைஸும் இருக்குது. மற்ற வந்து இன்னும் உண்டு, இதுவுமே கொண்டு வந்திருக்கோம்.
ஸ்லிம்
பேட்ச் வந்து சில பேர் வந்து பெகி போட மாட்டோம், கூடுதலாக வந்து சில பேர் வந்து பெகி போட மாட்டோம். ஆனால் வந்து பேட்ச் போடுவேன் மற்றபடி அவைகளுக்காக வந்து இது கொண்டு வந்திருக்கிறேன். பிளாக் கலரில் இருக்குது. மற்ற வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பேட்ச் இல்லாமல் வந்து டெனிமில் வந்து இப்படி இருக்குது, அஷிட் போஷ்.
அசிட் பாஸ்.
மற்ற வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பச் அந்த பேட்ச்லேயே வந்து இந்த கிரே கலரும் இருக்குது. இது நல்ல வடிவான கலர். ஓகே, மற்ற வந்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் பெரிய ஆட்களுக்கு அப்படின்னு தானே எங்களுக்கு நார்மலாக ஜீன்ஸ் காட்டுங்கண்டு அப்படியான ஆட்களுக்கு தான் இது. ஓகே ஓகே அடுத்த பார்த்தீங்கன்னு சொன்னால் இது பெரிய ஆக்கள் ஷோர்ட்ஸ் இருக்குது. டெனிமில் வந்து ஒவ்வொரு சைஸுமே இருக்குது. மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இப்படி கலர் ஷோர்ட்ஸ் இருக்குது. மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவுமே வந்து நாங்கள் பெரிய ஆட்களுக்காக தேடி தேடி எடுத்தோம். இதெல்லாம் வந்து பெருசு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி நாலு நாற்பத்தெட்டு நாற்பத்தாறு அப்படியான சைஸ் வந்து பெரிய சைஸ் தேடி தேடி எடுத்து வச்சிருக்கோம். பெரிய சைஸ் இங்கேயே இல்லை, எங்களோட கடையில் மட்டும் தான் பெரிய சைஸ் இருக்குது. ஓகே, வாங்க அடுத்த பார்ப்போம். ஓகே, மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட கடையில் வாராக்கள் கேட்குறது ஒன்று தான். என்னன்னு சொல்கிறது, சின்ன படியில் வந்தாலும் அண்ணா நீங்கள் பெரிய ஆட்களுக்கு மட்டும் நல்ல மாடலாக உடுப்படுத்தி வச்சிருக்கிறீங்க, அப்போ எங்களுக்கு எடுக்க இல்லையா பெஹி ஜீன்ஸ் பெஹி ஷர்ட் அப்படி எடுக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்காக வந்து வருஷத்துக்காக மட்டும்தான் கூடுதலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கள்கிட்ட வந்து சின்ன பிள்ளையோட கலெக்ஷன் வந்து அவ்வளோவுக்கு இல்லை. அவங்களுக்காக எடுத்திருக்கிறோம். பாருங்க, ஷர்ட்டை வந்து நல்ல மாடல் ஷர்ட்டாக வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். இங்கே பாருங்க, பின்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாய்ஸ் கிழிஞ்ச கிழிஞ்ச மாடல். மற்ற வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னுக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல அழகான இழுத்து வச்சது. அந்த பெரியாக்கள் போடுவாங்க அதே ஸ்டைலில் வந்து இந்த கையில எல்லாம் எடுத்து வச்சது இப்படி எடுத்திருக்கிறேன். ஓகே, அதே மாதிரி அதில் கலர்ஸ் இருக்குந்தா, இதில் வந்து கலர்ஸ் இருக்கு.
இதுக்கு பின்னுக்கு இதில் இது இல்லை.
ஆ இதுக்கு வந்து பின்னுக்கு இல்லை, ஆனால் வந்து மற்ற எல்லாத்துக்குமே இருக்கு. இதில் வந்து கலர் என்னென்ன இருக்குன்னு சொன்னால் நான் அங்கே வச்சண்டே வந்துட்டேன். நான் என்ன இருக்கு, மெரூன் கலர், பச்சை கலர், இந்த பட்டர் கலர் அது இருக்குது. மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜீன்ஸ்லேயுமே வந்து இந்த பாக்கெட் வச்ச ஜீன்ஸ் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். இதுலேயும் வந்து சைஸ் இருக்குது. இந்த கூடுதலாக வந்து கேட்குறது இப்போ தான் பெரிய ஆட்களுக்கு இருக்கிற மாதிரி டபுள் பாக்கெட் வச்சது உங்களுக்கு இல்லையா, வெகி இல்லையா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்காக வந்து இப்படி ஜீன்ஸ் வந்து நாங்கள் கொண்டு வந்துருக்கிறோம் சின்ன பிள்ளைகளுக்கு. ஓகே, மற்ற வந்து கேர்ள்ஸோட கலெக்ஷன் தான் இனி வந்து காட்டுவோம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து கேர்ள்ஸோட வந்து கலெக்ஷனை வந்து காட்டுறேன். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் போட்டு காட்டல. அது என்னன்னு சொன்னால் போட்டு காட்டினாதான் ஒரு வடிவண்டி இருக்கும், எனக்குமே தெரியும். இப்போ என்ன செய்வோம், போட்டு காட்டுவோம். எல்லாம் போட்டு காட்டல. அது பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்படி மாடல், நல்ல மாடல் பிளவுஸோட வந்து ஒரு பினப்போம் வந்திருக்குது. இதுல வந்து மூன்று கலர், ஒன்று வந்து பச்சை, இன்னொன்று வந்து நீலம், இன்னொன்று வந்து ரோஸ். ஓகே பாருங்க இது எப்படி இருக்கு பினப்போம். இதுல வந்து பொக்கெட் வேற லெவல்ல இருக்கும் போட்டுட்டு. அடுத்தது வந்து எங்கேயாவது கோயில் இல்லை பார்ட்டி அப்படி எதுவும் போகணும்னு சொன்னா இந்த கவுன் தான். இப்படி கவுன் கொண்டு வந்திருக்கோம். இதுல வந்து பர்பிள் கலர், ரோஸ் கலர், நீல கலர், வேற வந்து பச்சை கலர், இன்னொரு நீல கலர் மாதிரி அப்படி கலர்ல இருக்குது. இதுல வந்து நாலு கலர் இருக்குது. இதுவும் பாத்தீங்கன்னு சொன்னா நல்லா அழகா இருக்கும். அப்படியே டம்மிக்கு போட்டு காட்டும். ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா அந்த டம்மியில போட்டிருக்கிற மாதிரி தான் இதுவும் வந்து வேற லெவல்ல இருக்கும். பாத்தீங்களா அழகா. இதெல்லாமே நான் போட்டு காட்டின மாதிரியா இருக்கும். ஆனா என்னன்னா இப்ப கொஞ்சம் வெயில் வெக்கையாலே நான் போட்டு காட்டலாங்கிறது. மற்ற பாத்தீங்கன்னு சொன்னால் இப்படி கோட்டோட வரும் தான். நான் இப்போ இந்த முறை போய் எடுத்துட்டு வந்த எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னா இந்தியன் ஐட்டம். இந்த இப்படி கவுன் வந்து வடிவா இருக்கும். இதுக்கு வந்து இப்படி கோட் வரும். இந்த இப்படி கோட் வரும், நல்லா இருக்கும் இது. ஓகே, மற்ற வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இதுல வந்து ஒன்றே ஒன்று தான் கிடக்கு. ரெண்டு வந்தது, என்னோட வந்து ஆர்டர் போயிட்டு அதை உங்களுக்கு வீடியோவா போடுவேன். அந்த ஆர்டர் அது வந்து உங்களுக்கு சர்ப்ரைஸாக சொல்றேன் எப்படி என்ன மாதிரின்னு சொல்லி. ஓகே, இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இப்படி ஸ்மோக்கிங் வச்சது. ஓகே, இதுல வந்து இந்த பொம்மை குட்டியோட வந்து ஒரு கோட் வரும் பாத்தீங்களா. ஓகே, அடுத்த வந்து பினோஃபார்ம் தான் டெனிம்ல வந்து இந்த இப்படி இருக்கும். ஓகே, அதையும் காட்டணும் உங்களுக்கு. உள்ளுக்க வந்து டிஷர்ட் வந்து போட்டு இந்த இந்த பிளாக் அண்ட் ஒயிட் T-shirt போட்டு இப்படி போடுறது.
இப்படி போட்டால் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? வேற லெவல் நல்ல மொடலாக இருக்கும். ஓகே, மற்றது வந்து இப்படி கவுன். இதுலேயும் வந்து நாலு கலர் வந்துருக்குது. இதையும் பாருங்க. இது வந்து வருஷத்துக்கு எல்லாமே உண்மையாக போடக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே பாருங்க எப்படி இருக்கண்டு கவுன், நல்ல குடவட்டு கவுன் பார்த்தீங்களா? ஓகே, மற்ற வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவுமே வந்து கவுன் கலெக்ஷன். மற்ற என்ன ஒன்று வந்திருக்கு அதையும் காட்டு. இந்த இப்படி கவுன் இதுவுமே வந்து டம்மியில் போட்டிருக்கு. இதில் நடுவில் வந்து லாஸ்டிக் வரும், இப்படி வரும். இதுல வந்து என்ன மூணு கலர் இருக்குது. இந்த கலர் வந்து ஆர்டர் போயிட்டு. ஓகே, மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் சல்வார் வந்து எல்லாமே வந்து தேடி தேடி பார்த்தோன்னா எல்லாம் முடிஞ்சுது. சல்வார் சல்வார் மெட்டீரியல் கொண்டு வந்திருக்கிறேன்னு பாருங்க. இது வந்து சல்வார் மெட்டீரியல் கொட்டனில் காட்டணும் உங்களுக்கு. இது வந்து ஷோல், அப்படி ஷோல் வரும் உள்ளுக்க. மற்ற வந்து கால் துணி உள்ளுக்க வரும். நீங்கள் தான் வந்து தைக்கணும். இது வந்து ஷோல். ஓகே, உள்ளுக்க வந்து கால் துணி வரும் தான். இது வந்து பியாமா துணி. இது வந்து மெட்டீரியல் மேலே. இது வந்து மேல் மெட்டீரியல். பாருங்க எப்படி இருக்குண்டு பார்த்தீங்களா? இப்படி இருக்கும். ஷோல் வந்து போட்டிருக்கணும், நல்லா இருக்கும். ஓகே, இது வந்து துணி வந்து கொட்டன் கொட்டன் துணியில் எடுத்திருக்கிறேன். இது வந்து அந்த மடிப்புக்கு ஏற்ற மாதிரி மடிப்பு. ஓகே, அடுத்தது வந்து எடுத்து வச்சிருக்கிறேன். உங்களுக்கு கட்டாயம் காட்டணும். இப்படி இதுவுமே வந்து மெட்டீரியல். இதுக்கும் வந்து கால் ஷோல் எல்லாமே வரும். இதையும் காட்டுறேன் பாருங்க. இந்த ஷோல் எவ்வளோ அழகா அழகா இருக்குன்னு சொல்லி இந்த ஷோலை காட்டுவோம். இங்கே எப்படி இருக்குன்னு ஷோல் உண்மையாக பார்த்துக்கோன்னு சொன்னா இந்த ஷோலை பாருங்க, அவ்வளோ அழகா இருக்கு. சம்டைம்ஸ் வந்து நான் சில நேரம் நானே தான் எடுத்து தச்சு போடுறேன்னா தெரியாது, அவ்வளோ அழகா இருக்கு. இது வந்து சல்வார் மெட்டீரியல் பாருங்க. கழுத்து கீழே வந்து எப்படி இருக்கு, எவ்வளோ கிராண்டா இருக்குன்னு சொல்லி பாருங்க. இங்கே கீழே வந்து இந்த இப்படி இந்த இதே மாதிரி வரும். இந்த கீழே இந்த கீழே தொங்குறது அப்படியெல்லாம் உண்மையா நல்லா இருக்கு. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லி. இதை வந்து நீங்க தச்சு எடுத்தீங்கன்னா சரி, உள்ளுக்க வந்து பியாமா துணியும் இருக்குது. ஓகே, இவ்வளவு தான் இந்த முறை வந்து கொண்டு வந்த கலெக்ஷன்.
என்ன எவ்வளோ தான் கொண்டு வந்தாங்க. பார்த்துருப்பீங்க எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது. மற்ற வந்து சேல்ஸ் போட்டிருக்கிறோம். பார்த்துட்டு வந்து எடுக்கிறாக்கள் எடுங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ வருஷத்துக்கு வந்து இன்னுமே வந்து சல்வார்கள் வந்து எடுக்க போகிறோம். இப்போ தான் எனக்கு கோல் வந்தது என்னென்னு சொன்னால் வந்திருக்கு கலெக்ஷன் செலக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அதையும் எடுத்துட்டு உங்களுக்கு கட்டாயம் அடுத்த வீடியோ போடுவேன். உண்மையாக என்ன சொல்றது, மூணு நாளாக வீடியோ போடல, சரியான வேலையாக இருந்தபடியே போடல. இன்றைக்கு ஏதோ கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறபடியாக வந்து வீடியோ எடுத்துட்டேன். அதோட நான் வீடியோ முடிச்சு கொள்ள போகிறேன். உங்களுக்கு யாருக்கான தேவைன்னு சொன்னால் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது யூடியூப்பில். அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் சட்டையில் வந்து ஸ்க்ரீன்ஷாட் அடிச்சுட்டு எனக்கு அனுப்பி விடுங்க. எது வேணும், என்ன மாதிரி வேணும், கலர்ஸ் இருக்கான்னு நான் உங்களுக்கு பர்சனலாக வந்து போட்டு விடுவேன். ஓகே, அதோட வந்து நான் வீடியோ நிறைவு செய்ய போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் நான் உங்கள் செல்வி. பாய்.